Good morning friends. 13.10.2025 பாக்யதாராவோட draw number 24க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. இதை பேஸ் பண்ணி 693ங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னொரு சார்ட் கொடுத்துருந்தேன், அதை பேஸ் பண்ணியும் சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 75 475 அப்படிங்கிறது இந்த பாக்ஸில் பாஸ் ஆயிருந்துச்சு. 693 பாஸ் ஆயிருந்துச்சு. 437 424 அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு சொன்னதில் என்ன வந்துச்சு அப்படின்னா 8 வந்திருக்கு. 228. நான் அன்றைக்கி ட்ரா நம்பர் டபுள்ஸ் இருக்குது, ஸோ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ட்ரா நம்பர் டபுள்ஸு 22, அதே 22 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நான் 22 பேஸ் பண்ணி 0 இருக்குது அல்லது 9 இருக்குது, அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்தேன். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 228 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. நான் பார்த்தீங்க அப்படின்னா 202 209 அப்படின்னு கொடுத்தேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 207 இருக்குது, 208 இருக்குது. ரிசல்ட்டு 228 அப்படின்னு ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு 10ஆம் தேதி. ஸோ ஆல் போர்டில் 22 பாஸ் ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த நாள் 767 767 ரிசல்ட்டை வீடியோ கொடுக்கல. பட் ஆனால் 767 இதில் பார்த்தீங்க அப்படின்னா 77 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 774ன்னு எடுக்கலாம், 775ன்னு எடுக்கலாம். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 776 அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஆயிடுச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 935. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா 535, 5ஓட பவர் 9 இல்லை 835. இதை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 35 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நியரஸ்ட்டு தான் பாஸ் ஆகும். ஆல்ரெடி பார்த்தோன்னா 693 பாஸ் ஆச்சு. இப்போ 6க்கு பதிலாக 5 பாஸ் ஆகிருக்கு, 935 அப்படின்னு. இந்த பாக்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 35 இருக்குது, 77 இல்லை, 22 இருக்குது, 77 இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 77 இருக்குது, 35 இருக்குது, 55 இருக்குது, 08 இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்திருக்க சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 988367 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி 93 பாஸ் ஆகிருக்கு. நேற்று 939936 ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 935 935 அப்படிங்கிறது. இப்போ 93 அப்படிங்கிறது ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 767, இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 93 76ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 768 ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 767. அப்போ 93 பாஸ் ஆகிருக்கு, 76 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 8 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 88 வர சான்சஸ் இருக்கும். இல்லை 93 அப்படின்னு எடுத்தோம்னா 0 பாஸ் ஆச்சு அப்படின்னா 90 60 70 அல்லது 00 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 93 76 88 போகணும், இல்லை 00 போகணும், இல்லை 60 70 80 90 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 376 597 அப்படிங்கிற இந்த நம்பரை பேஸ் பண்ணி 767, இதில் மீதி இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தோன்னா 359. இப்போ 767 அடுத்த நாள் ரிசல்ட்டு 935, மீதி இருக்கக்கூடிய நம்பர் வந்து 935 அப்படின்னு நேற்று பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு கீழே அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பாக்ஸில் 935 ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. அதில் மீதி இருக்கக்கூடிய நம்பர் 182, 935, மீதி இருக்கக்கூடிய நம்பர் 128. இப்போ இதில் 935 767 பாஸ் ஆச்சு. அதே மாதிரி 935 பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சுன்னா 218 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். பாக்ஸில் 218, ஏன்னா இது 2 நாள் பாஸ் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 218 அப்படிங்கிறது பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். வந்த நம்பருக்கு, அதாவது இந்த 2 நாள் இதில் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு மேலேயும் பார்த்தோம் அப்படின்னா 218 அப்படிங்கிறது இருக்குது. இல்லை 214 218. அதனால் இப்போ இங்கேயும் 218 இருக்குது. இந்த ரிசல்ட்டுக்கு மேலேயும் பார்த்தோம் அப்படின்னா 218 இருக்குது. ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 228 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எகைன் 28 பாஸ் ஆச்சு அப்படின்னா 128 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். 228 பாஸ் ஆச்சு, 128 பாஸ் ஆகலாம். இல்லை 218 பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் 218 அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு நம்பர் 218, ஏன்னா 218ங்கிறது இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
இதில் 17 இருக்குது. ஓகே, இந்த ரெண்டு சார்ட்டை பேஸ் பண்ணி 218 அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 69 அல்லது 96. இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா 935 93 95 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 96ஆக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 93 அல்லது 95, அதாவது 935, 93 95, 96ஆக பாஸ் ஆகலாம், இல்லை 69ஆக பாஸ் ஆகலாம். அது மாதிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா ஆல்போர்டில் 69 அல்லது 96. இப்போ 69 பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா 659 பாஸ் ஆகலாம், இல்லை 695 பாஸ் ஆகலாம், 696 இல்லை 669, 697. ஏபியில் 69 அல்லது 96 வந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர் 696. 6 டபுள்ஸ் வந்துச்சுன்னா 697, 694 அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஏபியில் 69 வந்துச்சுன்னா. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 66 இருக்குது, 99 இருக்குது, 88 இருக்குது. இப்போ 699 இல்லை 696. இப்போ 88 பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 88 இருக்குது, அதுக்கு மேலே 99 இருக்குது. ஸோ அதனால் 88 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால அப்போ 9 3 5, 3ஓட பவர் 8, 9க்கு பதிலாக 8 வந்துச்சுன்னா 6 வந்துச்சுன்னா 6 88 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 6 88, 6 99, 66 9 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி 6 வந்துச்சுன்னா வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 35 இருக்குது, 835, ரிசல்ட்டு 935. அப்போ 35, அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 42 இருக்குது. ஸோ அதனால் ஆல்போர்டில் 42 அல்லது 24 வரலாம். ட்ரா நம்பரும் 24. ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அது இல்லாமல் 42 அல்லது 24 வர சான்சஸ் இருக்கும். இல்லை அதே பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 88 இருக்குது. அதனால தான் டபுள்ஸில் 88 கொடுத்துருக்கேன். 0 வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேயும் 0 பேஸ் பண்ணி 9 இருக்குது, 70 80 90 இருக்குது. அதனால் 0 வந்துச்சு அப்படின்னா 70 80 90 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ என்னோடய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரா நம்பர் 24, அதை பேஸ் பண்ணி 42 அல்லது 24, 0 வந்துச்சுன்னா 07 08 09 பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 66 99 88.
ஆல் போர்டில் 69 96. பாக்ஸ் இந்த பாக்ஸில் வந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா 218 பாக்ஸில். இந்த நம்பர்ஸில் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். Okay friends, all the best. Thank you.